வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் புதிய பள்ளி கட்டிடங்கள் திறப்பு விழா, மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கல்வி அமைச்சர் மகேஷ் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தஞ்சை நகராட்சி பள்ளியில் நடந்த விழாவில் மாணவர்களுக்கு சீருடை, மிதிவண்டி மற்றும் ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், ஜாக்டோ ஜியோ அமைப்புகள் பதிமூன்று அம்ச கோரிக்கைகளை நிறுத்தி போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்கள் கோரிக்கைகளில் முக்கியமானவற்றை விரைவில் நிறைவேற்றுவோம் என தெரிவித்தார்.
பதிமூணு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கே போராட்டம் நடத்திருக்காங்க. ஏற்கனவே எங்களிடம் அது விஷயமாக பேசியிருக்கிறார்கள். அதில் ஏறத்தாழ ஒரு ஐந்தாறு கோரிக்கைகள் நாங்கள் வந்து அவர்கள் தகுந்தாற்போல் என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவதற்கான அனைத்து வழிவகைகளும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நாளை, இன்று அவங்க ஆர்ப்பாட்டம் அவர்கள் நடத்தியிருக்கிறார். நாளை எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியை பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையும் கேட்டிருக்கிறார்கள். பிரின்சிபல் செக்ரட்டரியை பார்த்ததுக்கு பிறகு அவர்கள் மூலமாக எங்களுக்கு வருகின்ற அந்த அறிவுறுத்தலின்படி என்னென்ன செய்யலாம், நிதி சார்ந்து எத்தனை கோரிக்கைகள், நிதி சாராமல் கோரிக்கைகள் எது இருக்கின்றது, எதை உடனடியாக நாம் நிறைவேற்ற முடியும் என்கின்ற அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கின்ற விதத்தில் கண்டிப்பாக நான் செய்வேன்.
நடிகர் தனுஷ் இன்று அதிகாலை தனது பிள்ளைகளுடன் திருவண்ணாமலை கோவிலுக்கு வந்தார். கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மன் சன்னதியில் நடிகர் தனுஷ் பிள்ளைகளுடன் சுவாமி தரிசனம் செய்தார்.
சார் சார் கொஞ்சம் நவருங்க சார். சார் ஓரமாங்க சார்.
மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் புதுச்சேரி வளர்ச்சியில் அக்கறை கொள்ளவில்லை என குற்றம் சாட்டி புதுச்சேரி திமுகவினர் அண்ணா சாலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட திமுக நிர்வாகிகள் மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். திமுக தலைமை கழக கொள்கை பரப்பு செயலாளர் சபாபதி மோகன் சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முதல்வர் தனது சுய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ள பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேற வேண்டும் என வலியுறுத்தினார்.
மொத்தமாக மத்திய அரசு ஒரு மாநிலத்துக்கு செய்யக்கூடிய அத்தனையும் இந்த சின்னஞ்சிறு மாநிலத்துக்கு புறந்தள்ளி இருக்கிறாங்க. இவற்றையெல்லாம் கண்டித்து நீங்கள் இந்த போராட்டம் நடத்திருக்கோம். புதுச்சேரி மக்களிடத்துல இந்த பிஜேபியினுடைய முகமூடியை கொண்டு போய் சேர்ப்போம். ரேஷன் கடை திறக்கிறதுக்கு கூட தமிழ்நாடு முதலமைச்சர் இப்போதான் பக்கத்தில் இருக்க கோட்டத்தில் போய் பார்த்துட்டு இருக்காரு. இந்தியாவிலே ரேஷன் கடை இல்லாத ஒரு மாநிலமாக இந்த மாநிலத்தை வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து மாநில அந்தஸ்துக்கு வந்து ஜம்மு காஷ்மீருக்கு இதுக்கப்புறம் பிரிக்கப்பட்ட ஜம்மு காஷ்மீர் கொடுத்துருக்காங்க. லடாக்கு அக்டோபர் மாதம் தரேன்றாங்க. புதுச்சேரியை பற்றி அதை பற்றி பேச்சே இல்லை. அதனால எல்லா வகையிலையும் புதுச்சேரி மாநிலம் வந்து இன்னைக்கு வந்து மத்திய அரசால் வந்து புறந்தள்ளப்பட்டிருக்கிறது, வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரிக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்ற ஒரு நிலைமை எடுத்திருக்காங்க. இதை கண்டித்து இந்த மாபெரும் போராட்டத்தை நடத்திருக்கோம். உங்களுக்கு பாண்டிச்சேரி முதலமைச்சரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவர் மௌனம் தான் இருப்பார். ஆனாலும் மௌனமாக இருந்தாலும் எங்களுக்கு கண்ணுக்கு எப்படி தெரியுதுன்னா அவர் உறுதியாக இருக்கிற போல தெரியுது. இனிமேல் இவங்ககிட்ட ஏமாறக்கூடாதுன்னு உறுதியாக இருக்கிற மாதிரி தெரியுது.
அவரை மிரட்டுற மாதிரி அந்த பாஜக எம்எல்ஏக்கள் தொடர்ந்து செயல்பட்டுட்டே வராங்களா?
அது அவங்க உட்கட்சி பிரச்சனை. கொடுத்துட்டாங்கன்னா செட்டில் ஆகிடும் எல்லாமே. அவங்க கேட்கறதெல்லாம் கேட்கறதுனா அங்கே வாரியெல்லாம் கேட்குறாங்க போல, அதெல்லாம் குடிச்சா செட்டில் ஆகிடும். அவங்க ஒன்று பாண்டிச்சேரிக்கு வந்து இதெல்லாம் விட்டு போச்சு, நாங்கள் இத்தனை தடவை டெல்லிக்கு போயிட்டு அரசு ஊழியர் பிரச்சனையோ வேலையில்லா பிரச்சனையோ புதுச்சேரிக்கு தேவையானவற்றையும் அவங்க எதுவும் கேட்டு அதை கிடைக்கலன்ற கோவம்லாம் கிடையாது. அவங்களுக்கு உள்ள தேவைகளுக்கோசம் போயிருக்காங்க. அது கிடைச்சினா சரியாயிடும்.
புதுச்சேரியில் நூற்றுக்கும் மேற்பட்ட சாராய கடைகள் அரசு அனுமதி பெற்று இயங்கி வருகின்றன. இந்த கடைகளில் விற்கப்படும் சரக்குகளை தமிழக பகுதிக்கு எடுத்து சென்றால் குண்டாஸ் வழக்கு போடப்படும் என அண்மையில் போலீஸ் எஸ்பி எச்சரித்தார். எஸ்பியின் நடவடிக்கையை கண்டித்து புதுச்சேரி சாராய வியாபாரிகள் அரசு வழங்கிய சாராய கடை லைசன்ஸை சரண்டர் செய்ய கலால் துறையிடம் கடிதம் கொடுத்தனர். இந்நிலையில் தமிழக போலீசார் புதுச்சேரி சாராய கடைகளில் சோதனை நடத்தினர். இதற்கு புதுச்சேரி சாராய கடை உரிமையாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தமிழக போலீசார் அத்துமீறி சோதனை நடத்துவதாக கூறி அனைத்து கடைகளையும் அரசிடம் சரண்டர் செய்ய உள்ளதாக எச்சரித்தனர். இது தொடர்பாக கலால்துறை ஆணையரிடம் மனு கொடுக்கவும் திட்டமிட்டுள்ளனர்.
தமிழ்நாடு காவல்துறை வந்து பார்த்தோன்னா தொழில் வந்து பார்த்தோன்னா எங்கள் எங்களுடைய கடையில் சாராய கடையில் எல்லை எல்லைக்கு உட்பட்டு வந்து உள்ளே வந்து சரக்கெல்லாம் எடுத்து எங்கள் மேலே பொய்யான வழக்கு பதிவு பண்ணி எங்கள் தொழிலை நடத்தாமல் இருக்கிறதுக்கு நிறைய வந்து பாதகமாக பண்ணுறாங்க. அதை வந்து எங்களுடைய அரசாங்கத்துக்கு, எங்கள் முதலமைச்சர் ஐயாவுக்கும், உள்துறை அமைச்சர் ஐயாவுக்கும், மற்றும் வந்து நம்ம டெப்டி கலெக்டர் டிசி அவர்களுக்கும் நாங்கள் வந்து இந்த சங்கத்தின் மூலிமா ஒரு தொழிலை வந்து நடத்த முடியாத சூழ்நிலை இருக்குன்றதை எடுத்து சொல்கிறோம். மேலும் இந்த இது இது நடத்த முடியாத போகிறதுனால எங்களால் வந்து வருவாய் வராது, அரசாங்கத்துக்கு கிஸ்தி கட்ட முடியாது. அது தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா நாங்கள் கடையை எல்லாத்தையுமே வந்து அவங்ககிட்டே கொடுத்து நீங்கள் அரசாங்கம் அரசாங்கமே நீங்கள் நடத்தலான்ற ஒரு முடிவுக்கு இந்த செயற்குழு கூட்டம் மூலியமாக நாங்கள் ஒரு முடிவு செய்யப்பட்டிருக்கிறோம்.
இப்போ தமிழ்நாடு போலீஸ் ஒரு கடையில் வந்து ஒரு நாலு பாக்கெட் ஒருத்தர் எடுத்துகிட்டு போனார், அதனால உங்ககிட்ட நாங்கள் ப நீங்கள் வந்து அவர் பேரில் எஃப்ஐஆர் போட்டோம், அதனால நாங்கள் வந்து உள்ளார வந்து அதை சீஸ் பண்ணின்னு போகிறோம்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் எங்கள் சங்கத்து மூலியமாக. அவங்க பேரில் நாங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். ஏன்னாக்கா இப்போ வந்து அவர் எங்க பாண்டிச்சேரியினுடைய எந்த தவறு செஞ்சாலும் அந்த போலீஸை வச்சுக்கிட்டு தான் அவர் உள்ளார வந்திருக்கணும். அவங்க வந்து நேரடியாக வந்து எங்களை வந்து எங்க பேரில் நடவடிக்கை எடுக்கிறது அது வந்து சட்டத்துக்கு விரோதமானது. அந்த மாதிரி சட்டத்துக்கு விரோதமான ஒரு செயலை செய்யறாங்கன்னு பார்த்து அதை நாங்கள் வந்து எங்கள் சங்கம் வந்து அதை எப்போதுமே அனுமதிக்காது. நாங்கள் தவறு பண்ணவில்லை. ஏன்னா இப்போ இங்கே கொடுக்கறது பூரா பாண்டிச்சேரியில் டிஸ்டிலரியினுடைய சரக்கு தான், இங்கே கள்ளச்சாராயம் கிடையாது. அதனால கள்ளச்சாராயம் விற்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இல்லை. தமிழ்நாட்டில் விற்கிறாங்கன்றத பாதுகாக்க வேண்டியது தமிழ்நாட்டினுடைய போலீஸ். அதை விட்டுட்டு பாண்டிச்சேரியில் லைசன்ஸ் கடையில் வந்து எடுக்கிறது அது வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விவகாரம். அதனால நாளைக்கு வந்து நாங்கள் வந்து டிசி கிட்ட இதை வந்து இது சம்பந்தமாக மனு கொடுக்க போகிறோம். முதலமைச்சர் ஐயாவை சந்திக்கிறோம். நாங்கள் வந்து உள்துறை அமைச்சர் ஐயாவையும் சந்திக்கிறோம். சந்திச்சு இதுக்கு ஒரு முடிவு வரணும். இதுக்கு ஒரு முடிவு வரலன்னா நாங்கள் வந்து கடையை வந்து நடத்துகிற வாய்ப்பு எங்களுக்கு இல்லை. நாங்கள் லைசன்ஸ்லாம் சரண்டர் முன்னே பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். எங்களுக்கு அவங்க வந்து டைம் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த பிரச்சனைக்கு எங்களால் சுத்தமாக தொழில் பண்ண முடியாதுன்ற ஒரு சூழலுக்கு வந்துட்டோம்.
குமரி மாவட்டத்தில் பல பகுதிகள் கடந்த மூன்று நாட்களாக வீசி வரும் பலத்த காற்றினால் மரங்கள் முறிந்து விழுந்து விபத்துகள் நடந்து வருகின்றன. நேற்று இரவு தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் இருந்த பழமையான மரம் ஒன்று வேரோடு சாய்ந்தது. இதில் மின் கம்பிகள் மீது மரம் விழுந்ததால் கம்பிகள் அறுந்து தொங்கின. இந்த விபத்தால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. போக்குவரத்து மாற்றிவிடப்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் இயந்திரம் மூலம் மரத்தை அறுத்து போக்குவரத்தை சரி செய்தனர். மின் வாரிய ஊழியர்கள் அறுந்து விழுந்த மின் கம்பிகளை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் காந்தி நகரில் வசித்து வருபவர் ஜலாலுதீன், வயது ஐம்பத்தி இரண்டு, வெளிநாட்டில் வசித்து வருகிறார். இவருக்கு இரண்டு மகள்கள், ஒரு மகன் உள்ளனர். மகன் திண்டுக்கல்லில் தங்கி படித்து வருகிறார். ஒரு மகள் திருமணமாகி வெளிநாட்டிலும் மற்றொரு மகள் மண்ணச்சநல்லூர் மேல்நிலைப் பள்ளியிலும் படித்து வருகிறார். இவரது மனைவி தாஹிரா பானு நேற்று முன்தினம் வீட்டை பூட்டிவிட்டு உறவினர் வீட்டு திருமணத்திற்கு சென்றுள்ளார். இரண்டு நாட்களாக வீடு பூட்டி கிடப்பதை நோட்டமிட்ட கொள்ளையர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த இருபத்தி மூன்று பவுண்ட் தங்க நகைகள் மற்றும் வெள்ளி நகைகளையும் பணத்தையும் கொள்ளையடித்துச் சென்றனர். திருமண நிகழ்ச்சி முடிந்து வீட்டிற்கு வந்த தாஹிரா பானு வீட்டின் பூட்டு உடைந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து போலீசில் புகார் அளித்தார். மண்ணச்சநல்லூர் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பெரம்பலூர் அருகே உள்ள கோனேரிப்பாளையம் கிராமத்தில் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் பயன்படுத்தி வந்த சுடுகாட்டு பாதையை மாற்று சமூகத்தை சேர்ந்த தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்துள்ளார். கிராம மக்கள் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனையடுத்து அருந்ததியர் இன மக்கள் பெரம்பலூர் கலெக்டரை சந்தித்து புகார் மனு அளித்தனர். ஆக்கிரமிப்பு இடத்தை மீட்டு தராவிட்டால் போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தனர்.
எங்களுக்கு பூர்வீகமாக கோனேரிப்பாளையத்தில் எங்கள் பழைய சுடுகாடு, மாமூல் சுடுகாடு அங்கே இருக்குங்க. எங்கள் பாட்டா முப்பாட்டம் நாப்பாட்டம் எல்லா காலத்துல இருந்தே அங்கே தாங்க நாங்கள் அடக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இறந்தவங்க உடலை. இப்போ சமீபத்தில் வந்து வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க பக்கத்தில் வந்து இன்னொரு காட்டை வாங்கிட்டு நாங்கள் ஏற்கனவே முறைப்படி போய்கிட்டு இருந்த பாதையை வந்து ஜேசிபி விட்டு நோண்டி உள்ளார பாடி புதைக்கூடாது, உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடிக்கிறாங்க, தரக்குறவாக பேசுகிறாங்க.
நாங்கள் வந்துங்க அவங்க பட்டாவையே அதே கேட்கலிங்க. அது புறம்போக்கு, அவங்களுக்கும் புறம்போக்கு, எங்களுக்கும் புறம்போக்கு. புறம்போக்குல எங்களுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் பாதை விடணும்னு தான் கேட்குறோம். மாமூல் பாதையை வந்து ஜேசி போட்டு பறித்து உள்ளார யாரும் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லி எங்களை அவமானப்படுத்துகிறாங்க. எங்களுக்கு இது ஒரு தீர்வு கண்டு நீங்கள் வந்து எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து அதுக்கு முறையான இதை செய்யணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.